என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்கள் பருத்தியூர் தவம். என்னோட MT cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்கோ. இன்றைக்கு ஒரு முக்கியமான எங்களோட கல்ச்சருக்கு தேவையான ஒரு பலகாரம் தான் செய்ய போகிறோம். இதுதான் பால்ரொட்டி. எல்லாரும் பார்த்திருப்பீங்கள். ஆனால் அநேகமான ஆட்களுக்கு இது செய்ய தெரியாது. ஏஜான அம்மா மாரத்தான் செய்து தர சொல்லி கேட்குற நீங்கள். கணக்க ஆக்கள் இது யாருக்கு செய்ய தெரியும், இது யாருக்கு செய்ய தேடிக்கொண்டு டென்ஷன் ஆகிற நாங்கள். இனிமேல் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்த பிறகு நீங்களாவே உங்களோட வீட்டுக்கு தேவையானதை செய்து கொள்ளலாம். சரி பாருங்கோ, பால்ரொட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி. சரி, இதை எப்படி செய்கிறேன்னு வீடியோவில் பார்ப்போம். 500 கிராம் அரிசியை 3 மணித்தியாலம் ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி எடுப்போம். இப்போ அந்த அரிசியை மிக்சியாரில் போட்டு மாவாக அரைப்போம். அரைச்ச மாவை அரிதட்டில் போட்டு அரிப்போம். அரிக்கைக்குள்ளேயே நாங்கள் குறுநல் கொஞ்சம் எடுப்போம். 400 கிராம் மாவும் 100 கிராம் குறுநலும் எங்களுக்கு இப்போ வேணும். பெரிய குறுநல் இல்லாமல் இப்படி சின்ன குறுநல் தான் எங்களுக்கு தேவை. இதான் அரைச்ச 400 கிராம் மா. இது 100 கிராம் குறுநல். மற்றது கட்டிப்பால், தடிப்பான முதல் பால் என்று சொல்கிறது அந்த பால், உப்பு. ஆக எங்களுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளவு தான். இப்போ எங்கட அந்த தடிப்பான பாலை சட்டியில் விட்டு கொதிக்க வைப்போம். இப்படி பால் பொங்கி கொண்டு வரைக்குள்ள நல்லா ஆற்றி கலக்குவோம். அடுப்பை இப்போ நாங்கள் ஆஃப் பண்ணிட்டு மாவுக்கு 1/2 டேபிள் ஸ்பூன் உப்புத்தூள் போடுவோம்.
இப்போ எடுத்து வச்ச அந்த 100 கிராம் குறுநலை இதுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவேன். கொதித்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறுவேன். ஒரே அடியாக பாலை நாங்கள் தூக்கி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நாங்கள் சேர்க்க வேணும். பால் ஆற முதல் நாங்கள் தண்ணி விட்டு கிளறணும். இப்போ நல்லா இப்படி அடித்து குழைப்போம். கையில் ஒட்டாமல் வார பதம்தான் இதுக்குரிய பதம். இப்போ நாங்கள் காற்று போகாமல் ஒரு மணித்தியாலம் மூடி வைப்போம். இப்போ நாங்கள் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா கொதிச்சா பிறகு தட்டி போடுவோம். நல்லா மெல்லிசாவும் இல்லை திக்காவும் இல்லை, ஒரு நடுத்தரமான அளவுக்கு தான் நாங்கள் தட்டி போடணும். ஆனால் நாங்கள் போட்டுட்டு எண்ணெயை அதுக்கு மேலால் ஊற்றி கொண்டே இருக்க வேணும். அந்த கொதித்த எண்ணெயை அதுக்கு மேலால் சொட்டு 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 சொட்டாக தட்டி கொண்டே இருக்கணும். அப்போ தான் அது பொடிமி வடிவாக எங்களுக்கு வரும். இப்போ கோல்டன் ப்ரௌனாக வந்தோடனே நாங்கள் எடுப்போம். இப்படியே எல்லாத்தையும் தட்டி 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 போட்டு எடுக்கணும். நாங்கள் ஒரே ஏரியா போடக்கூடாது, 1 அல்லது 2 தான் நாங்கள் போடுவோம். இந்த பால்ரொட்டி சாமத்திய சடங்குக்கு, பிள்ளைக்கு நாவத்துக்கு பார்க்க, கல்யாண வீட்டுக்கு தட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு, கோயில் படையலுக்கு, அதை விட எங்களோட அந்தியட்டி திவசத்துக்கு படைக்கிறதுக்கெல்லாம் இந்த பால்ரொட்டி தேவையாக இருக்குது. அப்போ நாங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த பலகாரத்தை செய்ய பழகி இருக்க வேணும். நாங்கள் மற்ற வேலை நம்பி இருக்க தேவையில்லை. பாருங்கோ எப்படி இருக்குன்னு இந்த பால்ரொட்டி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்ய ட்ரை பண்ணுங்கோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவா.